இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து அதை திருப்ப மாற்றி அமைக்கணும். ஸோ கூலரை வந்துட்டு நாங்கள் போட்டு பார்த்து நாங்கள் இன்வெர்டர் இருக்கு தானே, என்னண்டா ஒரு பெரிய சம்பவம் ஆயிட்டு வயர் இடைக்க நாங்கள் ரெண்டு பக்கத்தால ஷோர்ட் ஆயிட்டு ஷோர்ட் ஆயிட்டு இந்த ஃபேன் அண்ட் லைட்டும் அப்படி நின்றுட்டு. ரோசா பஸ்ஸில் வந்து அந்த பீலி வரும், அந்த கர்டன் அசைஞ்சு தெரியுறதுக்கான அந்த செட்டப் இருக்கு தானே, அது ஐயாயிரத்தி எண்ணூறு வருது கேஸோட சேர்த்து. தாவடியில அந்த பிரிண்ட் பண்ற அந்த கடைக்கு வந்த நாங்கள். ஸோ இதை வந்துட்டு வன்னி விளக்ஸ் அண்ணா வந்து கேட்டிருந்தவர். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் இந்த வேன் அப்டேட் சம்மந்தமாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஏற்கனவே வந்து தொடர்ச்சியாக பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து ஒரு கரவன் இருக்கு தானே, நிசான் கரவன் எடுத்துட்டு உள்ளுக்கு வந்து வீடு மாதிரி மாற்றி, அதாவது கேம்பர் வேன் மாதிரி செஞ்சு கொண்டிருக்கிறோம். இலங்கை முழுவதுமே வந்துட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் வந்து நாங்கள் அதில் சுற்றுப்பயணம் மாதிரி போக போகிறோம். முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ், அதோட நாங்கள் சில சில சேலஞ்சஸ் மாதிரி அப்படி இப்படி எல்லாம் செய்யலாம்னு ஜோதிச்சு வச்சிருக்கிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வேனை வந்து மோடிஃபை பண்ணி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நேற்று வந்துட்டு கனவேர் வந்து வீடியோ எப்படா வருமான்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டு வந்திருப்பீங்க. நேற்று வந்து லீவு, என்ன எல்லாருக்குமே லீவு.
எல்லாருக்கும் லீவ் நேத்து.
என்ன நடந்தது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பயணம் அளிக்கிறதுக்கு முன்னாடி ஜெரினுமே வீட்டை போகணும், தொடர்ச்சியாக இங்கேயே நிற்கிறபடியா அவனுக்கும் வீட்டை பார்க்கணும்னு ஆசை இல்லாமல் இருந்திருக்கும், வீட்டுக்காரருக்கும் இருந்திருக்கும். அதால் ஜெரினும் ஊருக்கு போனவர், போன வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. அதே நேரத்தில் இன்டீரியர் வேலைக்கு வந்து ஒரு அண்ணா இருக்காரு, அவர் வந்துட்டு கிளிநொச்சிக்கு ஒரு அலுவலாக போயிருந்தார். அதால் நேற்று வந்து வேலைகள் எதுவுமே இருக்கல. அதால் அப்படியே நார்மல் சாதாரண நாள் மாதிரியே போயிட்டு நான் எங்களோட நண்பர்களோட, எங்களோட படித்த பல்கலைக்கழக நண்பர்கள், பள்ளிக்கூட நண்பர்கள் எல்லாரோடையும் நாங்களும் இடக்கிட செட்டாகி எங்கேயும் சுற்றி போகிறாங்க, சுற்றி பார்க்க போகிறாங்க. அந்த வகையில் நேற்றுமே இரவு வரைக்குமே அவங்களோட நின்றுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கு ஜெரின் வந்துட்டார். ஸோ இன்றைக்கு வேனுக்கு என்னென்ன வேலைகள் கிடக்கு?
ஸ்டிக்கரும் வயரிங்கும் தான்.
ஸ்டிக்கரும் ஒரு வயரிங் வேலையும் இருக்கு. ஸோ அந்த ஸ்டிக்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் வீடியோக்களில் சொல்லியிருப்போம், இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து அதை திருப்ப மாற்றி அமைக்கணும்னு சொல்லி. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வேனுண்ட கதவு, வேனுண்ட அந்த சில்லு வார இடத்துல எல்லாமே இப்போ நாங்கள் அதில் இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு யானைன்ற படமோ இல்லாட்டிக்கு ஸ்கூபா டைவிங்குக்குரிய படமோ நாங்கள் அதில் வச்சிருந்தோம்னு சொன்னால் அதை வளைச்சொட்டைக்கு அது மறைஞ்சிருந்தானே. ஸோ அதுக்காக திருப்ப வந்துட்டு அதை மாற்றி அமைக்கிறதுக்காக அந்த வேனண்ட புத்தகத்துல இருக்கிற அந்த அளவு படம் இருக்குதானே, அதை வந்து எடுத்துட்டு டேப்பால எல்லாம் அளந்து அதை வந்து எடிட்டர்கிட்ட கொடுத்துருந்தேன் நாங்கள். ஸோ டிசைன் பண்ற ஆள் வந்து டிசைன் எல்லாம் முடிஞ்சதோ, ஸோ அந்த வேலையெல்லாம் முடிஞ்சது.
டிசைன் எல்லாம் செய்து முடிஞ்சுது, அளவா எல்லாம் முடிஞ்சுது.
இப்போ வந்து அதை பிரிண்ட் எடுத்து ஒட்ட வேணும். ஸோ நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் மூலமாக கதைச்சு வளமையான விட ஒரு குறிப்பிட்ட அளவு டிஸ்கவுண்ட் எங்களுக்கு. ஸோ அந்த விஷயத்துக்காக நாங்கள் அது ஒரு கடைக்கு போனாங்க, அவையே வந்து ஒட்டித்தாரு.
ஆனா டிஸ்கவுண்ட் போட்டே அது கொஞ்சம் டூ மச் தானே.
ஓ அது கூட தான் எந்த வேனுக்கு வந்துட்டு ஃபுல்லாக ரெப் பண்ணி ஒட்டுறதுக்கு வந்துட்டு டிசைனுக்கு கொஞ்சம் செலவாகுது. பட் இருந்தாலும் பரவாயில்லை, கட்டாயமாக செஞ்சாகும். நம்ம என்னடா இல்லாட்டிக்கு தனியாக ஒரு வெள்ளை வேன் மாதிரியே போயிருக்கும், ஒரு தனித்துவமாக ஒரு அடையாளமாக இருக்காது.
செய்யத்தானே வேணும். வெள்ள வேன் மாதிரி
ஸோ அதுக்காக இலங்கையில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி நீங்கள் அந்த ஸ்டிக்கரை நீங்கள் கடைசியாக பார்க்க உங்களுக்கு அதை விளங்கப்படுத்துகிறேன். ஸோ இவ்வளவுதான். இன்றைக்கு வந்துட்டு விடிய காலமே ஜெரின் வந்துட்டு அங்கே வேனை எல்லாம் விட்டுட்டு இங்கே நேற்று வந்தவன். ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போக போகிறோம்.
நாங்க வேலைக்கு வந்துட்டோம், இன்னும் கடை திறக்க இல்லை.
அதான் கடை திறக்கையில் ஸோ அதால் இப்போ அங்கே தான் போக போகிறோம். ஸோ இந்த என்னென்ன நடக்குதுன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே இதில் எங்களோட வேனை உங்களோட வேன் மாதிரி பார்த்து கணக்கு விஷயங்கள் ஃபோன் அடித்து ஏகப்பட்ட பேர் ஃபோன் அடித்து சொல்கிறீங்க. ஸோ எல்லாமே சந்தோஷம். ஏனெண்டா ஒவ்வொரு விஷயமா நீங்களும் பார்த்து பார்த்து இதை எப்படி செய்யலாம் அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி சொல்கிறது சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதே நேரத்தில் கனவேர் காலேஜ் நாங்கள் இதை வாங்கி தரோம் அதை வாங்கி தரோம்னு சொல்கிறீங்க. இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து எதுவுமே நாங்கள் எதிர்பார்க்கல. பார்க்குறது நீங்கள் வீடியோ பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே அதுவே ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ போவோம். அதோட எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலரை வந்துட்டு நாங்கள் போட்டு பார்த்து நாங்கள் இன்வெர்டர் இருக்குது தானே, எங்களோட பேட்டரி பேக்கப்பில் இருந்து வர இன்வெர்டர்லேருந்து இங்கே ப்ளக் பாயிண்ட் எடுத்து நாங்கள் அந்த ப்ளக் பாயிண்ட்ல இருந்துட்டு போட்டு பார்த்து நாங்கள் இது ஆயிரம் வச்சை விட குறைஞ்சது தான். ஸோ இது வந்து வேலை செய்யுது, ஆனால் கொஞ்சம் சத்தமாக இருக்குது, மற்றது அதிக அளவான இடத்தை பிடிக்கும். ஸோ அதால் என்ன செய்வோம்னு யோசிக்கிறோம். இதுக்கு வந்துட்டு தண்ணி விட்டு பாவிக்கிறது இந்த கூலர் உள்ளதான் இருக்கு. அந்த கூலர் வந்துட்டு அதிகளவான இடத்தை பிடிக்கும். ஸோ அதால் வந்துட்டு அந்த கூலரை வேணாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறோம். ஸோ வேறு ஏதாவது வழியெல்லாம் பார்க்கணும். போதும்னு நினைக்கிறேன். அதில் ஃபேன் இருக்குது பாருங்க. அடுத்தது ஓடிக்கொண்டிருக்க இந்தியாவில் யூஎஸ்பி ஃபேன் இருக்குது. அந்த ஃபேன் வந்து மெயின் கரண்டில் வரும். ஸோ இங்கே வந்து ரெண்டு ஃபேன் இருக்குது பின்னுக்கு. எக்ஸ்ட்ராவாக ஒரு துடுப்பு ஒன்று இருக்குது.
எக்ஸ்ட்ரா தொடுப்பு என்ன?
ம் ஸோ இவ்வளோதான். இனி இந்த கதவு பூட்டணும், ஸ்டிக்கர் அடிக்கணும். வேனுக்கு வேனுக்கு பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சத்தம் வருது. மேலே வருதா இல்லாட்டிக்கு கீழே அந்த வில்லுத்தகடு கிட்ட தான் நாங்கள் பார்த்து நாங்கள் பின்னால் வரைக்கல. ஸோ பார்ப்போம், அதே மாதிரிக்கா காட்டிட்டோம்னு சொன்னால் சரி. வேறு என்ன வேலையில் இருக்குடா?
வேற ஒன்றும் இல்லையே, இந்த கதவு போட்டணும்.
ம்
பட் இன்னொரு வேலை வரும்னு சொன்னோம். அந்த இந்தியன் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்குண்டாங்க. கதவு போட்டணும் வரும்.
இப்போ எங்களோட கடைசி வீடியோவில் நாங்கள் இது காட்டியிருப்போம், இந்த அடுப்பு கேஸுக்கு மேலே பொருத்துறது. ஸோ இதை வந்துட்டு வன்னி விளக்ஸ் அண்ணா வந்து கேட்டிருந்தவர். ஸோ அவருக்காக வாங்கி பஸ்ஸில் கொடுத்து விட போகிறோம். இது வந்து மூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தெட்டு மூவாயிரத்தி முந்நூறு ரெண்டு வைங்களேன். வேறு இந்த சின்ன கேஸ் சிலிண்டர் எங்கடையில் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது அதுதான் வாங்க போகிறோம். ஸோ அது வந்து ஐயாயிரத்தி எண்ணூறு கிட்ட வந்தது. மொத்தமாக ஒன்பதாயிரத்தி சொச்சம் வருது. ஸோ வாங்கி பஸ்ஸில் கொடுக்கணும். நல்ல அடுப்பு, நல்ல அவுட்டோருக்கு யூஸ் பண்ணுறது. மேலே வந்து நெருப்பு அப்படியே காற்றுக்கு ஆடாமல் செய்யாமல் அப்படியே நின்றது. பயங்கர வெக்கை அடிச்சவர் இந்த அளவு தூரத்தில். இப்போ ஜெரி நிற்கிற அளவு தூரத்தில் முகத்திலேயே வெக்கை அடித்தது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா தியேட்டர் போகிற அந்த லேனுக்குள்ளே தான் இருக்குது. என்ன லேனுன்னு சொல்கிறேன்னா
இது
தினக்குரல் என்ன பழைய அச்சகம் இருந்தது என்ன தினக்குரல் எனக்கெல்லாம் நாங்கள் இதை எடுத்து நாங்கள் சின்ன ஒரு சிலிண்டர் ஐயாயிரத்தி எண்ணூறு வருது கேஸோட சேர்த்து. இதுதான் கடைசியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாம் இந்த கைப்பிடியோட சேர்ந்து வருது.
ஹலோ. ஓ
இதுக்கு மேலே வந்து அந்த அடுப்பை ஃபிட் பண்ணிட்டோம்னு சொன்னால் சரி, எப்படியும் ஒரு கிழமை பாவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓமாம் பாரு.
ஓகே, இப்போ வந்துட்டு பஸ்ஸில் கொடுத்தாச்சு. பஸ்ஸில் நம்பரை வந்துட்டு அண்ணாட்டையும் கொடுக்கணும். இப்போ தாவடியில் அந்த பிரிண்ட் பண்ணுற அந்த கடைக்கு வந்த நாங்கள். இப்போ கதவுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இஞ்சை வச்சு வெட்ட வேணும் ஸ்டிக்கர். ஸோ அதால் திருப்ப ரீடிசைன் பண்ணுறோம். ஏன்னா கீழே வந்துட்டு தான் எல்லா எலிமெண்ட்ஸுமே இருக்குது இந்த டிசைனில். ஸோ அது வந்து சில்லு மட்டத்தோடய போனால் மேலே வாகனத்தில் இடைவெளி இருக்காத மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் இதில் இருந்துட்டு அடுத்ததாக கராஜுக்கு போக போகிறோம். சுதுமலையில் இருக்க கராஜுக்கு போயிட்டு வயர் வேலையில பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த கேர்டன் வந்து அடிக்க கொடுத்த நாங்கள். ஆனால் கேர்டன் வந்து அதில் மேலே பொருத்துறதுக்கு இந்த ரோசா பஸ்ஸில் வந்து அந்த பீலி வரும், அந்த கேர்டன் அசைஞ்சு தெரியுறதுக்கான அந்த செட்டப் இருக்குது தானே, அது வந்து பிளாஸ்டிக்கில் வரும். இந்த பிளாஸ்டிக்கில் வரதால வந்துட்டு அதை வளைச்சு பொருத்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் டவுனுக்கு வந்து ஒரு இருபது கடைக்கு ஏறி இருப்போம். இருபது கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் தான் இருக்குது. அது அலுமினியத்தில் வளைச்சு தண்டினா அப்படி உடைக்கிற மாதிரி இருக்கும்ன்றதால என்ன செய்யறேன்னு தெரியாம ஜோதிச்சு கொண்டிருந்தோம். இந்த ரோசா பஸ்ஸிலேயே அதை அப்படி செட்டாக கலட்டினோம்னா அது பிளாஸ்டிக்லேயே அந்த கேர்டன் வளைஞ்சு போகக்கூடிய மாதிரியான செட்டப் இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் சுதுமலையில வளமையாக செய்கிற அந்த கராஜுக்கு போனாங்க. கராஜாக்கள் வந்துட்டு வேறு இடத்த வேலைக்கு போயிட்டோம். அதால் இன்றைக்கு கராஜ் வேலையும் தடைப்பட்டுட்டுது. அடுத்ததான் நாங்கள் வந்துட்டு இன்டீரியர் செஞ்சுற அண்ணாட்டான் போகிறோம். ஸோ அதுவும் இல்லையண்டா அடுத்தது வேறு வேறு வேலைகள் இருக்குது. கொஞ்சம் டூரிசம் போட்டோட போயிட்டு நாங்கள் கதைக்க வேணும். அடுத்தது இந்த கேர்டன் வேலைகள் அப்படி கொஞ்சம் வேலைகள் இருக்குது. மற்ற எக்ஸ்ட்ரா வீல் போட்டுறதுக்கு அலசினோட சித்தப்பாட்டை கொண்டு போகணும். ஸோ அப்படியான வேலைகளை நாங்கள் பார்த்துட்டோம்னா தான், என்னை சும்மா விட்டோம்னு சொன்னால் இன்றைய நாள் அநியாயமாக போயிடும். அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் சின்ன வேலையாக இருந்தாலுமே ஓடி ஓடி பார்த்து பார்த்து செய்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஃபுல்லாக மாறி மாறி போகிறோமே தவிர ஒரு வேலையுமே செய்யப்படையில்லை இன்னும். ஓகே, இன்றைக்கு இன்டீரியர் வேலையும் இல்லை. கடைசியாக வந்து எக்ஸ்ட்ரா வீலையும் அந்த எக்ஸ்ட்ரா வீல் பொருத்துறதுக்கான அந்த இதையும் எடுத்துக்கொண்டு அலசினோட சித்தப்பாட்டை போக போகிறோம். ஏனெண்டா அவர் வந்து இது பூட்டித்தாருன்ன மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இன்றையான அப்டேட் இப்படி தான் போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு ஒரு வேலையும் பெருசாக நடக்கலைண்டா, இடங்கள்லாம் மாறி மாறி போய் கொண்டிருக்கிறோம்.
மாறி மாறி செஞ்சுட்டு இருக்கேன்.
நூற்றி பதினஞ்சு.
இப்போ அச்சுவேலி, அதாவது புத்தூரு கிட்ட நாங்கள் வந்து நாங்கள் இந்த எக்ஸ்ட்ரா வீலை கூட்டுறதுக்காக அதுக்கு டேங்கு கீழே தான் இந்த மாடலுக்கு வந்து வருமா. அதுக்கு ஒரு சின்ன ஒரு நட்டு மாதிரி ஒன்று வரும். அதை பார்க்கறதுக்கு இன்னொரு கராச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ஒத்த சாவடி
இன்றைக்கு ஒரு வேலையும் நடக்கல, ஃபுல்லாக அலைச்சலாவே இருக்கு.
இலக்கராவே.
அங்கே இங்கே போகிறோம். ஜெரின் மட்டும் நல்ல நித்திர.
ஆ நல்லா நிக்கிறேன்.
அச்சுவேலி புத்தூர்ல வந்துட்டு ஒரு அண்ணாட்ட வந்து முதல் வாகனம் காட்டியிருப்பேன் நான். அந்த மெக்கானிக் அண்ணா இப்போ ஓடி பார்த்துட்டேன். ஹேண்ட் பிரேக் எல்லாம் செய்யக்கு முன்னம் கொண்டு வந்து விட்டு நாங்கள். உங்களோட கராஜ் புத்தூர் என்னண்ணா?
ஓ, இதுல இருந்து சிறுகுட்டி அங்கால புத்தூர் அங்கால சிறு.
ஆ ரைட் ரைட், சிறுப்பட்டி. ஆஹா ஹா. சரி இப்போ சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கச்சேரி அடிக்க வந்துட்டோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எந்த விதமான வேலையுமே செய்யலை. ஸ்டிக்கர் கடைக்கு போனாங்க, பிரிண்ட் எடுக்கணும். அதுக்கு அடுத்த நாள் தான் ஒட்டுவினம். ஸோ அதால் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம். கேர்ட்டனுக்கு அந்த பீலி தேடி அலைஞ்ச நாங்கள். ஸோ அதுவுமே கிடைக்கல. அடுத்தது வேறு என்ன, இன்டீரியர் வேலைன்னா அவரும் வேலையாக போயிட்டார், கராஜ் வேலையும் இல்லை. அடுத்தது கீழே வந்துட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா வீல் பூட்டுறதுக்கு போனாங்க, அதுவும் சரி வர இல்லை. ஸோ இப்போ கச்சேரி அடிக்க ஏதோ டாக்குமெண்ட்ஸில் ஏதோ இது, ஸோ அதை பார்க்குறதுக்கு அலஸ்டின் நான் போயிட்டேன். மற்றது இதில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் இந்த சோஃபா செட் மாதிரி தான் போட்டு போட்டிருந்தோம் நாங்கள். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதி அண்டி இந்த ஸ்டிக்கர் வந்து லைட்டாக உறிஞ்சிட்டு, ஸோ இதுக்கு திருப்ப மேலால் சும்மா ஏதாவது வந்து ஒட்டுவணும். மற்ற நேரங்களில் இப்படி பெட் மாதிரி இருந்தால் தான் நல்ல மடின்னு நினைக்கிறேன். அடுத்து இதுவுமே வந்து கலண்டுட்டுது. இதையும் வந்து சிலிக்கன் கம்மை வச்சு ஒட்டிட்டோம்னா சரி. அடுத்து அங்கால வேறங்க இந்த இலங்கை போக்குவரத்து சபைன்ற அந்த சிடிபியினுடைய பஸ் இருக்குது, எஸ்எல்டிபி. ஸோ இதில் தான் நான் ஓடி பழகினான் வாகனம். அப்போ இங்கே வந்து வேறு வாகனம் இருந்தது. இப்போ புது ஹயர்ஸ் மாதிரி ஒரு வேன் எடுத்திருக்கணும். கோண்டாவில் தான், கோண்டாவில் டிப்போ இருக்குது தானே பஸ். இதில் தான் நான் லைட் வெஹிக்கிள் ஓடி பழகினேன். கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் பார்ப்பினும், எல்லா விஷயங்களும் பயங்கர ஸ்ட்ரிக்ட் நார்மல் லேர்னர்ஸோட ஒப்படைக்க. மற்றது இப்போ ஜெரின் வந்து வயர் பூட்டி கொண்டிருக்கான்.
அப்புறம் அந்த இந்த லொக் போகணும்.
எது
அந்த கீழே ஒரு கிளிப் வாங்கி இருக்கும்ல, அது வரும். அது இருந்தால் அந்த வயருக்கு இதை கொடுத்துட்டு இன்னொரு பேனை கொடுத்து எல்லாம் சுற்றி விட்டா
சின்ன கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, ஆனால் வேலை எதுவுமே நடக்கிற அளவுக்கு இல்லை.
இதுதானா?
ஏன்னா அவையும் பிஸி ஆகிட்டினும்.
பயங்கர வைக்க ஒரு கொஞ்ச நேரம் இதுக்கு நிற்கவே பாருங்க. இப்போ கொண்டு வந்து விட்டது வேர்க்கு வலிக்கிட்டது.
ஓ ஏசிலாம் ஒன்றும் செய்ய ஏசி கட்டாயம் செய்யணும்.
சரி, இப்படி நிழலான இடங்கள்ல நிப்பாட்டிட்டோம்னு சொன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, வெக்க மாதிரி காட்டாது. வெயிலுக்குள்ளால வந்துட்டு அப்படி நிப்பாட்டவே அப்படி சட்டையெல்லாம் வேர்த்து ஒழுகிட்டு உள்ளால.
எங்களுக்கு வேர்க்காது, எங்களுக்கு எப்படி வேர்க்குது அலசினா கொஞ்ச நேரமும் வேர்வையா தான் இருக்கு.
அவருக்கு சும்மா நிக்கவே சட்டையெல்லாம் வேண்டி தண்ணி மாதிரி வந்துடும்.
அவ்வளோ அவ்வளோ வாங்கினா சரி. இப்ப ஷர்ட்டே வாங்கலாம் இல்லை போட்டா குளிச்சு போட்டு வந்து அதான்
என்ன ஒரு கவலை, வளமையா எங்கேயாவது போனா ஏதாவது ஒரு வேலையாவது செஞ்சுட்டு தான் மாறினாங்க. இவ்வளவு காலத்திலேயும் இப்போ ஒரு நூற்றி ஆறாவது நாள் இன்றைக்கு இன்றைக்கு மட்டும்தான் எந்த வேலையுமே செய்யாம சும்மா அங்கே இங்கே என்று ஓடுபட்டு கொண்டு திரிகிறோம்.
வேலையுமே நடக்குது.
ஸோ அதுதான். பட் இருந்தாலும் ஒரு ஒரு இப்போ நாங்கள் வேலை செய்யாட்டியும் வாகனத்துக்குள்ள அதுன்ற அவுட்புட் வராட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங் மற்ற மற்ற வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஸோ அதில் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஓகே, இப்போ திரும்ப இந்த இன்டீரியர் செய்கிற இடத்துல வந்துட்டு வயரிங்கை நாங்களே எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் கொழுவி கொண்டு இருக்கிறோம். ஜெரின் தான் ஃபுல்லாக செய்கிறான். பார்த்தீங்கன்னா இந்த வயரை வந்துட்டு இதில் இருந்து கொழுவி இடைக்க வயர் வெட்டி ஃபேன் வயரில் இருந்துட்டு அந்த ஜாயிண்ட் இருக்குன்னு தானே, அந்த சின்ன சார்ஜர் ப்ளக் மாதிரி, அதுலேருந்து தான் இந்த ஃபேன் வேலை செய்யுது. ஸோ அதுக்குள்ளேட ஒரு ஜாயிண்ட் எடுத்து அப்படியே கொழுவி இருக்கு. எல்லாம் ஜெரின் வேலைக்காரன் தான். ஏண்டா ஜெரின்?
இங்க வந்தா வேலையெல்லாம் பழகுவேன்.
ம்
அங்க ஒன்றும் தெரியாது, உடுப்பு மலைக்கு தான் தெரியும். தெரியும்
இப்போ இந்தியாவில் வந்து இந்த ஃபேனுக்கு வந்து வயர் வந்து நீளம் காணாது, அதால் வயரை எக்ஸ்ட்ரா வச்சு கொழுவி எடுக்கிறோம். இது சாதாரணமாக வயர் இதுகளெல்லாம் கொழுவலாம், ஆனால் எங்களுக்கு வந்துட்டு இந்த வயரை வடிவ முடியாது எல்லாம் தெரியாது.
தெரியாது.
அதால சரி நாங்களே கொழுவோம்னு சொல்லிட்டு கொழுவி இருக்கிறோம். செல்லோ டேப் வாங்க எலெக்ஷன் நான் போயிட்டேன் ரொட்டிட்டோம்னு சொன்னா சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சைனீஸ் கிண்டர் கார்டன் இருக்குது தானே, இந்த யூடியூப் மற்ற ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்ப்போம். அவங்களுக்கு அந்த சின்ன வயசுலேயே இந்த ரப்பர் பாக்ஸுகள் அதுகள் எல்லாம் வச்சுட்டு இந்த பில்டிங் கட்டுற மாதிரி, மற்றது இந்த க்ளீன் பண்ணுறது என்ன மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கிண்டர் கார்டன்லேயே இந்த வயரிங் வேலைகள் அதுகள் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. ஒரு முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பர்ட்டாக வந்துடுவாங்க. அதாவது இப்போ வெளிநாட்டில் வெள்ளைக்காரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேம்பர் வேன் உள்ளுக்கு டிசைன் பண்ணுறதுலேருந்து சின்ன சின்ன வெல்டிங் வேலைகள், இந்த கார்பெண்டர் வேலைகள், அடுத்தது பிளம்பிங் வேலையெல்லாம் அவங்கள அவங்களே செஞ்சு கொள்வாங்க. இப்போ எங்களோட வீட்லேயும் வந்துட்டு எங்களோட அப்பா அம்மா அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்வினோம். ஆனால் அவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே சாதாரண வேலைகள் எல்லாம் செய்வினோம். ஒரு ஆளை போய் எதிர்பார்த்து கொண்டு எல்லாம் இருக்க மாட்டேன். அது எங்களுக்கு இந்த இடங்கள்ல தான் விளங்குது. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு சமாளித்து புட்டி கொண்டிருக்கிறோம்.
நல்லா கருத்தாக கதைப்பீங்கண்ணா நீங்கள்.
ம் இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன்.
நல்லா கருத்தாக கதை உண்மைதானா?
இப்போ நாங்கள் இது பூட்டுறதுக்கு ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் எடுத்து நினைக்கிறேன். ஆனால் இதே வந்துட்டு வளமை எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்தில் பூட்டிடுவாங்க. இப்போ நாங்கள் இதை வந்துட்டு இந்த பாருங்க, இதில் முடிச்சதெல்லாம் பிள்ளை.
அப்படி நினைக்கிறீங்களா? ஆ
இதை வந்து சரியாக அப்படி சைட்டால் எடுக்கணும். ஆ
வேலை வேலை வந்து அவ்வளோ நேரத்துக்கு முடிப்பாங்களான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க இன்னும் கொஞ்சம் நுணுக்கம் பார்ப்பாங்க, வேலையில் க்ளீன் பார்ப்பாங்க. என்னண்டா ஒரு பெரிய சம்பவம் ஆயிட்டு வயர் இடைக்க நாங்கள் ரெண்டு பக்கத்தால் ஷோர்ட் ஆகிட்டு ஷோர்ட் ஆகிட்டு இந்த ஃபேன் அண்ட் லைட்டும் அப்படியே நின்றுட்டு.
அவ்வளோதான்.
இப்போ தான் ஜெரின் பெருமையாக காய்ச்சி கொண்டிருந்தேன். அலசின் நான் வந்துட்டு ஒரு ஃபேனே லைட்டு ஃபியூஸுக்கெல்லாம் போயிருக்கும் அந்த லைன் இருக்குல்ல.
உண்மை. இது
இப்போ கடைசியாக வந்துட்டு பேட்டரியிலேருந்து நேரடியாக லைட்டையும் ஃபேனையும் கொழி பார்த்த நாங்கள். பேட்டரியும் லைட்டும் ஓகே எரியுது, ஃபேனும் சுற்றுது. இந்த ஃபியூஸ் தான் போயிட்டு. ஏன்னா அந்த வயர் வந்து இதுக்காக வந்து இந்த ஃபியூஸ் செட் ஒன்று வச்சுருப்போம். இதில் இந்த இது இதுக்குள்ளே உள்ள ஒரு ஃபியூஸ் ஏதாவது போயிருக்கும். ஸோ நேரடியாக வயரை கொடுக்க வேலை செய்யுது. ஸோ நாளைக்கு இதை பார்த்தோம்னா சரி, இருட்டிட்டு ஃபுல்லாக. ஓகே சரி, இப்போ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்துட்டோம். நாளைக்கு வயரிங் வேலை மற்றது பின்னுக்கு அந்த வயர் அதையெல்லாம் முடித்தா பிறகு ஸ்டிக்கர் வேலைகள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கதவு இதெல்லாம் பூட்டிட்டோம்னு சொன்னால் வலிக்கு இல்லாமல் நம்புகிறேன். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி அப்டேட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.